இங்க பாரு, ஒரு வாத்துக்குட்டி. அதுக்கு ஏதோ ஆபத்தாட்டுக்கு. அதுக்கு ஏதோ உடம்பு சரியில்லையா இல்லை என்னன்னு தெரியல. அது அம்மா எங்கன்னு தெரியல, தனியா இருக்கு. அதால நடக்க முடியலன்னு நினைக்கிறேன். பக்கத்துல வேற அவ்வளோ தண்ணி இருக்கு. நம்ம கிட்ட போனா கூட பரவாயில்லைன்னு தான் நினைக்கிறேன். கிட்ட போய் பார்த்தா தெரியும். அது கால் நல்லா பாருங்க, வளைஞ்சு நிக்குது.
அஃபீன், அதுக்கு காலில் தான் அடிபட்டு இருக்கு. அங்க பாரு, காலை தான் அது நீட்ட முடியாம உட்கார்ந்து இருக்கு. நம்மளால ஏதாவது முடிஞ்சா நம்ம உதவி பண்ணலாம். அதுக்கு என்ன பண்ணலாம்? கிட்ட போனாலும் கத்துது, கிட்ட போனாலும் ஓடுது. என்ன செய்யலானே புரியலையே. அஃபீன், அது ஓடும்போது கவனிச்சியா? அது கால் நொண்டி நொண்டி நடக்குது பார். அதுக்கு காலில் தான் அடிபட்டிருக்கு. ஒன்று நாய் கடிச்சிருக்கணும், அல்லது பைக் ஏறி இருக்கணும், ஏதாவது ஒன்று ஆயிருக்கணும். அதுக்கு ரொம்ப வலிக்குது போல.
அன்பு, அங்க பார், நடக்க முடியாம உளுந்துடுச்சு. நாம கிட்ட போனாலும் அது பயந்து ஓடுது. அது காலை பார், நீட்டி வச்சு படுத்துட்டு இருக்கு. எனக்கு என்ன செய்யறதுனே புரியல அன்பு. அங்க பார், தூரத்துல வாத்து மேய்ஞ்சிட்டு இருக்கு. அதுலதான் ஏதாவது ஒரு வாத்து வந்து இதோடைய குஞ்சியா இருக்கணும். அந்த தாயும் தேடிட்டு தான் இருக்கும். இப்போ எப்படி நாம கண்டுபிடிக்கிறது? வாத்து குஞ்சுக்கு நடக்க முடியல, எப்படி அது அம்மாவை தேடி போவோம்? எவ்வளோ சத்தம் போடுது, ரொம்ப சத்தம் போடுது. நிறைய ஓடுது, கிட்ட வருது.
அஃபீன், எல்லா வாத்தும் சத்தம் போட்டுக்கிட்டு எந்த மாதிரி ஓடி போகுது பாத்தியா? ஆனா அந்த குஞ்சு வாத்து மட்டும் அப்படியே இருக்கு. அதுக்கு காலில் ஏதோ அடிபட்டிருக்கறனால நடக்கவே மாட்டேங்குது. என்ன செய்யறது?
அன்பு, எப்படியாவது அந்த வாத்துக்கு நாம மருந்து போட்டாகணும். அப்பதான் அது குணமாகி இந்த வாத்துங்களோட சேர்ந்து அதுவும் சாப்பிடும். இல்லாட்டி அது பட்டினி கிடந்து செத்துடும். அன்பு, ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும். டாக்டரை தான் கூட்டு போகணும். பிடிக்கலான்னு போனா ஓடுதே. அதுக்கு காலும் உடைஞ்சிருக்கு, உடம்பு சரியில்லை, ரொம்ப கத்துது.
அஃபி, நம்ம வீட்டுக்கு போய் நம்ம அண்ணா இருந்தாங்கன்னா நம்ம சொல்லலாம். போய் அவங்கள கூட்டிட்டு வரலாம். கூட்டிட்டு வந்து அவங்கள பிடிக்க சொல்லி பிடிச்சி எடுத்துட்டு போய் நம்ம எப்படியாவது கொண்டு போய் அதை காப்பாற்றி ஆகணும். அது ரொம்ப நொண்டிக்கிட்டே இருக்கு. நம்ம கிட்ட போனோம்னா நம்மளை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுது. வேற வழியே இல்லை. நம்ம வா வீட்டுக்கு கிளம்பி போகலாம்.
அங்க பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? லாஸ்டா நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன், எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அதை சரி பண்ணிடலான்னு. அது கால் எப்படி வளைஞ்சிட்டு இருக்கு பாருங்க, பாவம். அதோட ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாம் மற்ற வாத்துங்க எல்லாம் நிறைய போய் வயிற்றுக்கு நிறைய சாப்பிட்டுட்டு வீட்டுக்கும் கிளம்ப போகுதுங்க. ஆனால் இந்த வாத்து மட்டும் தனியாக இருக்குது. அதை எந்த வாத்துமே தேடவே இல்லை. அன்பு, எல்லா வாத்துங்களும் அது வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கு பாத்தியா? எல்லாம் எப்படி வேகமாக ஓடுது பாரு. நல்லா இந்த தண்ணியில் சாப்பிட்டுட்டு நல்லா எல்லாம் வேகமாக ஓடுது. ஆனால் அந்த ஒரே ஒரு குஞ்சு வாத்து மட்டும் கால் நடக்க முடியாமல் அங்கேயே இருக்குது. நம்ம எப்படியாவது போய் சொல்லணும். ஹனி முன்ன போயிட்டா நாம போய் பின்னாடியே போய் நாமளும் சொல்லி கூட்டிட்டு வரலாம். கூட்டிட்டு வந்து அதையும் குணப்படுத்தணும்னா இந்த வாத்து கூடயே விட்டுறலாம். விட்டுட்டா அதுவும் இந்த வாத்துங்களோடய சந்தோஷமா இருக்கும். இந்த பார்த்தீங்களா, இந்த வாத்தெல்லாம் எப்படி தானா வீட்டுக்கு வந்துருச்சுன்னு? எல்லாம் ஒன்று பின்னாடி ஒன்று எப்படி அழகா போகுதுல அன்பு. ரொம்ப பார்க்கவே சூப்பராக இருக்கு.
ஒரு சில வாத்துங்கெல்லாம் அப்படியே படுத்துக்குச்சு பாரேன். அது நீந்தி நீந்தி தண்ணியில நடந்து நடந்து காலெல்லாம் டயர்டா ஆயிடுச்சு அதுக்கு. அதனால தண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கு. இன்னும் படுத்துக்குச்சு. ஒன்று ஒன்றும் உடம்புல உள்ள அந்த தண்ணியெல்லாம் அழுக்கெல்லாம் க்ளீன் பண்ணுது பாத்தியா? க்ளீன் பண்ணிட்டு அப்படியே தூங்கிடும் அது வீட்டில். Hi friends, Barbie Chutti TV சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.